இந்த ஆஸ்பத்திரியில எல்லாம் எழுதி போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மருத்துவமனைக்கோ மருத்துவமனை ஊழியருக்கோ இல்ல மருத்துவருக்கோ ஏதாச்சும் பாதிப்புன்னா உள்ள கொண்டு போய் வச்சு உருட்டு உருட்டு உருட்டி அடிப்போம். அந்த சட்டப்படி வந்து இந்த ஹாஸ்பிட்டல் மேலேயும் டாக்டர்ஸ் மேலேயும் ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் மேலேயும் அட்டாக் பண்றது தப்பு. ஏன்னா எது வேணாலும் ஆகலாம், என்ன ஆனாலும் நீங்க எதுவும் பண்ணாம போயிடணும். நிறைய இடங்கள்ல நடக்கும். சில டாக்டர்ஸ் நல்ல டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதாவது உசுரை கொடுத்து காப்பாற்றுற டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா பல்லு வலின்னு போனாங்க, போயிருக்காங்க சார், பல்லு வலி, அது வலியோ இல்லை சும்மா கிளீன் ஏதோ ஒரு காரணத்துக்காக டென்டல் கிளினிக் போயிருக்காங்க. போனவங்க அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசத்துல ஒரேடியா போயிட்டாங்க வரிசையா. எவனுக்கு ஏஜென்ட் மாதிரி வேலை பார்த்துருக்காப்புல அந்த டாக்டர். அவன் பேரு, அந்த டாக்டர் பேரு அறிவான், அறிவரசன் அவன் பேரு. திருப்பத்தூர் பக்கத்துல அந்த வாணியம்பாடியில ஒரு ஆஸ்பத்திரி, பல் ஆஸ்பத்திரி. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, அந்த ஆஸ்பத்திரியில ஐயா இப்படிலாம் நடக்குது, இங்க உள்ள போனவங்க ஒரே அடியா மேல போயிடுறாங்க அப்படின்னு ஒரு ஆளு கடந்து கதறி கம்ப்ளைண்ட் கொடுத்து போராட்டம் பண்ணா அவனை பிடிச்சி உள்ளதுக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு போராடி ஜாமீன்ல வெளில வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சு. இப்போ வேலூர் சி அந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது வந்து அதுவும் ஐசிஎம்ஆர், அந்த Indian Council of Medical and Research, அவங்களும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நோயை எப்படி இவ்வளவு வேகமா ஸ்ப்ரெட் ஆகுது, ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஒட்டுமொத்தமாவே இந்த மாதிரி கேஸ் ஒரு பன்னெண்டு கேஸ் தான் இருந்தது. ஆனா இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு இருபத்தி மூணு ஒரு நாலு மாசத்துக்குள்ள, அதாவது டிசம்பர்ல இருந்து ஏப்ரலுக்குள்ள எப்படி இருபத்தோரு கேஸ் வந்துச்சு, அத என்ன ஏதுன்னு பாக்குறப்ப தான் இதுல முக்காவாசி கேஸ் ஒரே இடத்துல இருந்து கிளம்பி வந்திருக்கு. இது இங்கேருந்து வந்தவங்க தான் நிறைய பேரு. அதுலயும் முக்கியமா ஒரு ஆளு ஓடி வந்து அட்மிட் ஆயிருக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவங்களுக்கு வந்து இதுவும் இதே மாதிரி இடம் எங்கேப்பா இருந்தாலும் நானும் அங்கேதான் இருந்துட்டு வர்றேன், அதுக்கப்புறம் தான் அங்கே போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே அந்த ஊர்க்காரங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த ஆஸ்பத்திரி பல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தவங்க அத்தனை பேரும் குணமாயிட்டாங்க அப்படின்னு போராட்டம் நடத்தி போஸ்ட் ஒட்டி அந்த ஹாஸ்பிட்டல் பேரையும் சொல்லி டாக்டர் பேரையும் சொல்லி எவ்வளவு பண்ணாலும் அந்த டாக்டர் மேல ஒரு ஆக்ஷனும் எவனும் எடுக்கல. இப்பயும் என்ன சொல்றாங்கன்றீங்க, அந்த பல் மருத்துவ சங்கம் இருக்குல்ல, நாங்க எல்லாத்தையும் ப்ராப்பரா தான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம், இது வேற எல்லாத்தையும் மிஸ்டேக்கா இருக்கலாம், எங்களுக்கு அதுக்கு அதாவது அந்த டாக்டருக்கும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் அவங்க சாவுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்றத எங்களால ஏத்துக்க முடியாது, ஏத்துக்க முடியாதுன்றாங்க, ஒத்துக்க முடியாதுன்ட்டு. ஆனா ஐசி அந்த இது சொல்லிருச்சு, அந்த ரிசர்ச் சென்டர் சொல்லிருச்சு, இவங்களால தான் இவன் ஒழுங்கா அந்த எக்யூப்மெண்ட் எதையும் யூஸ் பண்ணல. ஃபார் எக்ஸாம்பிள், கழுவாம கொள்ளாம அப்படியே கொண்டு போய் அடுத்தையும் வாயில, ஒரு வாயில சொருவனை கொண்டு போய் அடுத்தையும் வாயில வைக்கிறது, அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல வச்சு மருந்து ஓப்பன் பண்றது, இவ்வளவுதான். இதுல என்ன கொடுமைன்னா, ஒரு இருபத்தோரு பேருக்கு ஆயிருக்கு நல்ல, அந்த இருபத்தோரு பேர்ல பன்னெண்டு பேர் இந்த ஆஸ்பத்திரியில போயிட்டு வந்ததுனால வந்தது. மீதி இருக்கிறதெல்லாம் அந்த அங்க இதுல ஏதோ ஒரு வகையில தொற்று மீதி இருக்கிறதுல. ஆனா இவங்க இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தவங்க மட்டும் பொசுக்கு பொசுக்குன்னு செத்துடுறாங்க. அதாவது ஒரு பதினஞ்சு நாள் செத்தே போயிடுறாங்க நல்லா இருந்தவங்க. ஆனா மற்றவங்க எல்லாம் வந்து ஒரு அறுபது நாள் ஆகுது சாகிறதுக்கு. எப்படா இது, ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னு அதுக்கப்புறம் தான் பார்த்தா, ஒருவேளை அது பிளட்ல இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அஃபெக்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஒரு லெவலுக்கு போய் சாவும். அது எப்படி மூளையில சீல் பிடிச்சி சாவாங்களா, முக செது அந்த திசுக்கெல்லாம் வந்து செத்து போயிடுமா, எவ்வளவு கொடூரமா செத்து இருக்காங்க பாருங்க. ஆனா இதுல நேரடியா நரம்பு மண்டலத்துல போயிருக்கான். அந்த எக்யூப்மெண்ட் இருக்குல்ல, அதை எடுத்து யூஸ் பண்றப்ப நேரா நரம்பு மண்டலத்து வழியாவே அந்த பாக்டீரியா உள்ள போயிருக்கான். அதனால ஸ்ட்ரைட் அட்டாக், இந்த முன்னாடி கொஞ்சம் இந்த போக்கு காமிச்சு அதுக்கப்புறம் அடிக்கிறதுலாம் இல்லை, ஸ்ட்ரைட் அட்டாக் ஒரே சொல்றது. இதுல இருந்து ரெக்கவர் ஆகுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்றாங்க இந்த மாதிரி நோயிலிருந்து. அதாவது தானா தொற்று பரவுறது வேற, ஆனா போயிட்டு காசு கொடுத்து அதை வாங்கிட்டு வர்றதுன்றது வேற. அவங்க போன ட்ரீட்மெண்ட்டு வேற. ஒழுங்கா அந்த எக்யூப்மெண்ட், அந்த ஏதோ போற சைட்டில் எலிவேட்டர் என்னமோன்னு சொல்றாங்க, அந்த கருமத்தை கழுவி யூஸ் பண்றதுக்கு அவ்வளவு சோம்பேறித்தனம். இந்த மாதிரி நேரத்துல உண்மையில இப்ப என்ன செய்யணும்னு மக்கள் எதிர்பார்க்குறீங்க? சரி, டாக்டர் ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, அவருக்கு இதையெல்லாம் வந்து மெடிக்கல் ஸ்கூல்ல சொல்லி தரல, இல்ல கழுவுறதுக்கு அவர் கையில காசு இல்ல, எல்லாரும் சேர்ந்து டாக்டருக்காக வருத்தப்படவா? உசுறு போயிடுச்சு தான் ஒருத்தன், அவங்க அம்மா தான், அவங்க அம்மாவை வந்து இவன் தான் கொன்னுட்டான்னு சொன்னதுக்கு அவனை தூக்கி உள்ள போட்டாங்க. இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி டாக்டர்களை என்னத்தை தான் செய்கிறது? அடிச்சா உடனே கேஸு, உடைச்சா உடனே கேஸு, கொன்னுட்டா எங்களையெல்லாம் கொன்னுட்டா கேஸ் எல்லாம் கிடையாது. இப்ப அதிகபட்சம் போனா அதிகபட்சம் கேஸ் போடுவாங்க, அதிகபட்சம் போனா அந்த ஆஸ்பத்திரி உரிமத்தை ரத்து பண்ணுவாங்க. அவன் இன்னொரு இடத்துல அழகா இன்னொரு ஆஸ்பத்திரி ஓப்பன் பண்ணிட்டு போறான், அவன் இன்னொரு இடத்துல பண்ணிடுவான் சார், அவனுக்கு என்ன பிரச்சனை? அவனை யாரும் எதுவும் கேட்க முடியும். இந்த ஊர்ல இல்லைன்னா இன்னொரு ஊர்ல. போலி டாக்டரு வெளியில வந்த உடனே வேற வேற இடங்கள்ல யூஸ் பண்ற. இப்ப அது படிச்ச தொடர்ந்து நாலாவது முறையா ஒரு போலி டாக்டர் அரெஸ்ட் ஆறானா ஆஸ்பத்திரி வச்சதுக்கு. அப்படின்னா ஒரிஜினல் டாக்டர்லாம் சும்மா இருப்பானா என்ன? அவன் உரிமத்தை ரத்து பண்ணுவீங்களா? ஒரு முறையாவது ஒரு டாக்டராவது தப்பான ட்ரீட்மெண்ட் தப்பான முறையில பண்ணது அல்லது முறையா செய்யாம தப்பா செஞ்சது இதுக்காக அட்லீஸ்ட் ஒரு கேஸ் வாங்கிட்டு உள்ள போயிட்டு அவங்கள ஜாமீன்ல வெளில வர கொன்னுட்டா சார், இதுக்கு பேர் கொலை. எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போறான்? இல்ல இதே வேற எவனாச்சும் ஒருத்தன் ஒரு கோவத்துல ஒருத்தன் ஒரு பையன் ஒரு டாக்டர் அடிச்சான்னு சொல்லி கிண்டில அவங்க அம்மாவை ஒழுங்கா கவனிக்கலையோ ஏதோ ஒரு இதுக்கு அவனை தூக்கி கொண்டு போய் ஜெயில வச்சவன் ஞாபகம் இருக்கா? அடிக்க போன கத்தி குத்துனதுக்கு ஆள் டாக்டர் எல்லாம் உசுரோட தான் இருக்காப்புல, பெரிய காயம்லாம் கிடையாது. இங்க எட்டு உசுரை கொண்டிருக்காங்க, எட்டு உசுரை கொண்டு ஏங்களை என்ன பண்ணலாம்? இல்ல நீங்க சொல்லுங்கல்ல, அந்த எட்டு குடும்பத்துல ஆளுக்கு கொஞ்சம் நிதியை போட்டு டாக்டருக்கு வந்து அன்பளிப்பா கொடுப்போமா? இல்ல சார், அரசாங்கம் இப்ப சட்டம் அதைத்தானே சொல்லுது, இந்த எட்டு குடும்பத்துக்கும் எட்டு உசுருக்கும் வழி என்ன? ஆனா இதை இன்னும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க இவங்க. அதான் இப்ப அந்த டாக்டர் என்ன பண்ண போறீங்க, அந்த எட்டு குடும்பத்துக்கு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க பாப்போம்.